ஐயா வணக்கம் ஐயா. ஆம், எனக்கு எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் சொல்கிறேன் ஐயா. இப்போ நம்ம மெடிடேஷன் பண்ணும்போது வந்து அந்த டே டைமில் வந்து மெடிடேஷன் பண்ணியிருக்கோம், யோகா பண்ணியிருக்கோம். ஆனால் இதுலெல்லாம் வந்துட்டு எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, தெரியல. ஆம், கண்ணை மூடி உட்காரணும், தியானம் பண்ணணும், புருவ நெல்லி மத்தியில் கொண்டுட்டு வாங்க அப்படின்ற ஒன்றை தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேறு எதுவும் நான் அதை ஃபீல் பண்ணது இல்லை. ஆனால் நம்ம அருள் தியானம் வந்து செய்ய ஆரம்பித்த பின்னாடி நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த இது உட்கார ஆரம்பித்தோம்னாலே நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதும் ஒரு வேவ் தெரியும்யா. அப்புறம் பல இது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுனாலும் அதுலேருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்றத வந்து ஆம், மந்திரங்கள் மூலமாக நான் இதுவரை எ- எவ்வளவோ மந்திரத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன். எனக்குள்ள நமக்குள்ள ஒரு இப்படி தான் இருக்கணும், அங்கே போகணும், இங்கே கோயிலுக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் நான் தேடி அலைஞ்சிருக்கேன். நான் நிம்மதி அடைஞ்சது இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஆனால் இந்த அருள் இதை நம்ம பண்ண பண்ண இந்த தியானத்தின் மூலமாக நம்மளுக்குள்ள ஒரு மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். நான் நம் கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அதை நீங்கள் ஃபீல் ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணீங்கன்னா தான் தெரியும். நம்மளுக்கு வழித்துணையாக அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வணங்கிட்டே வந்தோம்னா அவங்க இதை செய் செய்யக்கூடாதுன்றதையும் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து உணர்த்துற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குய்யா. ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு தெரி என்னுடைய அறிவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஐயா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையானது இருக்கும், ஒவ்வொரு வகையான ஃபீல் இருக்கும். அதை நம்ம செஞ்சு பார்த்தா மட்டும்தான் அதை உணர முடியும். இப்போ நம்ம சொல்கிறது மூலமாக இவங்களுக்கு இப்படி இருக்குது, அவங்களுக்கு இப்படி இருக்குது, ஓ அதனால் இப்படி வருமோ அப்படி வருமோ அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம உட்கார ஆரம்பிச்சோன்னாலே அதுக்கான இதை வந்து நம்முடைய அப்பன் கொடுப்பார் ஐயா. நன்றி ஐயா.